என்னோட பேர் மருத்துவர் மோகன். Acupuncture மருத்துவத்துறையில் நான் ஒரு 24 வருஷமாக இருக்கேன். இதில் MD வரைக்கும் முடிச்சிருக்கேன். இப்போ நாம் பார்க்க போகிறது வந்து மக்களுக்கு வந்து எப்படின்னாக்கா ஒரு முக்கியமானது, நிறைய பேர்த்துக்கு அக்குபஞ்சர்னாலே என்ன மருத்துவம் அப்படின்ற ஒரு சந்தேகங்கள் இருக்குது. Acupuncture என்பது மனம் சார்ந்த மருத்துவம். மனதுக்கும் உடலுக்கும் சம்பந்தம் இருக்குது. இந்த மனதும் உடலும் நன்றாக வேலை செய்யும்போது நமக்கு எந்தவித நோய்களும் வருவதில்லை. அப்போ அண்டத்தில் பிண்டம், அண்டம்ன்றது உலகம், பிண்டம்ன்றது நம்ம உடல். அப்போ இந்த ரெண்டும் சரியாக இணைப்பதற்கு தான் நம்ம acupuncture சிகிச்சை எடுக்கிறோம். அப்படி acupuncture சிகிச்சை எடுக்கும் பொழுது அனைத்து விதமான நோய்களும் குணமாகுது. அது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த அக்குபஞ்சர்ன்றது வந்து நம்ம லத்தீன் மொழியிலேருந்து இந்த வார்த்தை. அக்கு என்றாலே ஊசி, பஞ்சர் என்பது துளையிடுதல். அப்போ இந்த ரெண்டையுமே நம்ம வந்து பஞ்சபூதங்கள் பார்த்துட்டு நம்ம உடம்புல பஞ்சபூதங்கள் வந்து இருக்கிறது. இது மனம் சார்ந்த மருத்துவமாக இருக்கிறதுனால நாம் நாடி பார்த்துட்டு அந்த பஞ்சபூதங்களை சக்தி ஓட்டத்தில் எந்த சக்தியில் வந்து குறைவாக இருக்குது, எந்த உறுப்பில் வந்து புனாக்க அதிகமாக இருக்கின்றத நம்ம மூன்று விதமாக பார்த்து நோயாளிகளாம் தெரிந்து கொள்ளலாம். ஒன்று பார்த்தீங்கன்னாக்க அவங்களோட உடல் பாவனைகளை பார்த்து நோய்கள் என்ன இருக்குன்னு தெரிந்து கொள்வது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்க அவங்கள்ட்ட கேட்டு என்ன நோய்கள் இருக்குன்றது பார்க்குறது ரெண்டு. மூன்றாவது விதம் பார்த்தீங்கன்னாக்க நாடி பார்த்துட்டு வாத உடம்பா, கப உடம்பா, பித்த உடம்பா, பஞ்சபூதங்கள் எப்படி செயல்படுது அப்படின்றத நாடி பார்த்துட்டு பஞ்சபூத உறுப்புகளுடைய செயல்பாடுகள் எது குறைவாக இருக்குது, எது அதிகமாக இருக்குன்றதை பார்த்துட்டு பஞ்சபூத புள்ளிகளை சிகிச்சை அளிக்கும் பொழுது அனைத்து வித நோய்களும் முழுமையாக குணம் பெறுது. அக்குபஞ்சரில் ஒரு நோயாளி குணமாகவில்லை என்றால் வேறு எதுலேயுமே குணமாகாது. அனைத்து விதமான நோய்களுக்கும் இந்த அக்குபஞ்சரில் முழுமையான தீர்வுகள் இருக்குது. இந்த அக்குபஞ்சரை பற்றி முழு தீவிர உங்களுக்கு தெரியும்னாக்க நல்ல அனுபவம் உள்ள மருத்துவர்கிட்ட போய் நீங்கள் சிகிச்சை அளிக்கலாம். நீங்கள் வந்து இந்த மருத்துவத்தில் நல்ல மருத்துவம், இதில் வந்து பக்க விளைவு இல்லாத ஒரு மருத்துவம்னு சொல்லலாம்.